இந்த படத்தின் வெற்றிக்கு மாபெரும் காரணம் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே. இப்ப வேணா இவர் முதலாளி அவர் தொழிலாளியா இருக்கலாம். ஆனா சிவாஜி கணேசன் இப்ப அந்த முதலாளி தொழிலாளி பேதத்தை மறந்து அந்த கார் டிரைவரை தன் நண்பனாக்கி தன் பழைய காலங்களை. இந்த பாட்டை கேட்கும்போது எல்லாருக்கும் அந்த நாள் ஞாபகம் வரணும். அவ்வளவுதான். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே அது ஏன் ஏன் நண்பனே எழுதி எம்எஸ் கொடுத்தாரு. நித்தமும் நாடகம் நித்தமும் நாடகம் நினைவெல்லாம் காவியம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லையே நம்மிடம். <laughs> டிஎம்எஸ் எல்லாம் நடிக்க வேண்டாயா, நான் ஒரு முறை இந்த ரெக்கார்டிங் சுத்தி ஓடி வரையா என்று ஓடி வந்து அந்த இளைப்போடு அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது. நாம் ஏற்கனவே ஏவிஎம் நிறுவனம் நடிகர் திலகத்தின் வேண்டுகோளுக்கிணங்க அவருடைய 125வது படம் உயர்ந்த மனிதன், அது வங்காள மொழியில் உத்தர் புருஷ், அந்த படத்தின் தழுவல் அதிலிருந்து உருவாக்கப்பெற்றது என்று சில செய்தி துளிர்களை நாம் ஏற்கனவே உயர்ந்த மனிதன் பற்றி கேட்டுவிட்டோம். இப்போது அந்த உயர்ந்த மனிதனின் தொடர்ச்சி. இந்த உயர்ந்த மனிதனின் வெற்றிக்கு பல காரணங்கள். நடிகர் திலகத்தின் நடிப்பு, இந்த படத்தில் எஸ் ஏ அசோகன் நடிப்பும் பாராட்டு பெற்றது, மேஜர் சுந்தரராஜன் நடிப்பும் பாராட்டு பெற்றது. நடிகர் திலகத்திற்கு ஒரு கனமான கதாபாத்திரம், அவருக்கு நிகராக நடிக்கிறார்களே அசோகனும் இந்த மேஜரும் என்று அவர்களையும் மக்கள் பாராட்டும் வண்ணம் அமைந்திருந்தது இந்த படத்தில் அவர்களது கதாபாத்திரங்களும். எம்எஸ்வியினுடைய இசை வெகு அற்புதம், கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே டாப். ஆயினும் இந்த படத்தின் வெற்றிக்கு மாபெரும் காரணம் இன்னும் ஒரு பாடல். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே அது ஏன் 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 நண்பனே. இந்த பாட்டை கேட்ட உடனே நமக்கு மெய் சிலிர்க்குது இல்லை? இந்த பாடல் தான் உயர்ந்த மனிதனின் மாபெரும் வெற்றிக்கு காரணம். சரி, இந்த பாட்டை எப்படி உருவாக்குனாங்க? மியூசிக் டைரக்டர் எம்.எஸ். விஸ்வநாதன் கிட்ட director Krishnan Panchu, script writer Javar Sitaraman, AVM புதல்வர்கள், ஏவிஎம் குமரன் உள்பட ஏவிஎம் புதல்வர்கள் அத்தனை பேரும் உட்கார்ந்து எம்எஸ் விட்ட சிச்சுவேஷனை சொல்கிறாங்க. ஐயா, மிகப்பெரிய பணக்காரர், இப்போ ஏஜ்டு பர்சன் நடிகர் திலகம், இவருக்கு கார் டிரைவர் மேஜர் சுந்தரராஜன், இவரும் aged person. Car driver Sundararajan காரை ஓட்டிக்கொண்டு முதலாளி சிவாஜியை சுமந்து கொண்டு இந்த கார் அப்படியே இந்த ஹில் ஸ்டேஷனில் அப்படி அப்படி வந்து ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த பிரதேசத்தில் அப்படி நிற்குது. சிவாஜி கணேசன் டிரைவரை பார்த்து வண்டியை நிப்பாட்டு, வண்டியை இங்கே நிப்பாட்ட சொல்லாரு. அவர் நிப்பாட்டுறாரு. சிவாஜி இறங்குறாரு. டிரைவர் மேஜர் சுந்தரராஜன் இறங்க சொல்கிறாரு. இது வரைக்கும் நடிகர் திலகம் முதலாளி, அவர் டிரைவர் தொழிலாளி. இப்போ சிவாஜி இந்த லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு அந்த கொஞ்சம் டிஸ்டன்ஸுக்கு வச்சு பழகிக்கிட்டு இருக்கார்ல, ஏன்னா இவர் முதலாளி, டிரைவர் தொழிலாளி, தொழிலாளி சிவாஜியை டிஸ்டன்ஸ் வச்சு பழகிக்கிட்டு இருக்காரு. இப்போ சிவாஜி அந்த தொழிலாளி அந்த சுந்தரராஜனை டாய் அப்படின்னு குத்தி, அண்ணா என்னடா இந்த இடம் ஞாபகம் இல்லை? என்னன்னா இவர் இப்போ முதலாளி தொழிலாளியாக இருக்கலாம், ஆனால் இந்த வினாடி சிவாஜி அந்த மேஜர் சுந்தரராஜனை தன் பாலிய சிநேகிதன், இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படித்தவங்க, சிநேகிதர்கள். இப்போ வேணா இவர் முதலாளி அவர் தொழிலாளியாக இருக்கலாம், ஆனால் சிவாஜி கணேசன் இப்போ அந்த முதலாளி தொழிலாளி பேதத்தை மறந்து அந்த கார் டிரைவரை தன் நண்பனாக்கி தன் பழைய காலங்களை அந்த பள்ளிக்கூடத்தை பைக்கெட்டு தூக்கிட்டு பள்ளிக்கூடம் போனது, இவங்க ரெண்டு பேரும் ஆடி பாடி போனது, நடந்து போனது, அந்த இடத்த பார்த்த உடனே இவர்களுக்கு சிவாஜி கணேசனுக்கு இந்த முதலாளி தொழிலாளி பிரிவினை மாறி அந்த பாலிய சிநேகித நட்பு வந்தவுடன் மேஜர் சுந்தரராஜனை இருக தழுவிக்கொள்ள இப்பொழுது சுந்தரராஜனுக்கும் கண்களில் ஆனந்த கண்ணீர். என்னதான் முதலாளி தொழிலாளி என்ற பேதம் இன்றைய வாழ்க்கையில் இருந்து விட்டாலும் அந்த நட்பை பிரிக்க முடியுமா? அதிலும் அந்த பால்ய சிநேகிதம். இவங்க நினைச்சு பார்க்குறாங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல ஒரு பாட்டு பாடனா நல்லா இருக்குமேனு டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சுக்கு தோணுது. எல்லாரும் அதை ஒத்துக்கிறாங்க. படத்தினுடைய இசையமைப்பாளர் எம்எஸ்வியை கூப்பிடுறாங்க. இந்த சிச்சுவேஷனை சொல்கிறாங்க. அவர் கேட்குறார் எம்எஸ்வி, சரிங்க நான் எப்படி பாட்டு போடணும்? இவங்க பாலிய சிநேகிதர்கள், இன்னைக்கு முதலாளி தொழிலாளியாக இருக்கலாம், ஆனால் அந்த நாளில் இவங்க நடந்தது, இவங்க ஆடுனது, இவங்க ஓடுனது, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பாடுனது, பாடிக்கிட்டே பேசுனது, இந்த பாட்டு இப்படித்தாயா வரணும்னு சொல்ல எம்எஸ்வி கேட்டாராம், ஏங்க என்னங்க சொல்கிறீங்க, பாட்டுக்கு சிச்சுவேஷன் ரெண்டு பேரும் ஆடி பாடி காதல்னா போட்டலாம், ஒரு குடும்ப சென்டிமெண்ட்டு போட்டலாம், இதில் நீங்கள் சிச்சுவேஷன்னு சொல்கிறது மாதிரி தெரியுது, சிச்சுவேஷனை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஆனால் அப்படி இல்லைங்க, பாலிய சிநேகிதம் இது வெறும் பாட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வசனமாகவும் இருக்கணும், கொஞ்சம் பாட்டாகவும் இருக்கணும், ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக பேசிக்கிடணும், இப்படி பேச்சும் பாட்டுமாக பாட்டும் வசனமுமாக இப்படி வேணும்னு கேட்டிருக்காங்க.
எம்எஸ்வி சரி ஏதாவது ஒரு சின்ன உதாரணம் கொடுங்களேன் அப்படின்னு சொன்னோடனே ஏவிஎம் குமரன் சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்கள், சஃபயரில் இப்போ ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு, my fair லேடின்னு. அந்த படத்தை நான் சமீபத்தில் பார்த்தேன். அந்த படம் இன்னமும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதில் நாயகன் இந்த இது மாதிரி தான் இப்போ நம்ம நடிகர் நம்ம சிவாஜி கணேசனுக்கு என்ன ஏஜ் நினைக்கிறோமோ இந்த ஏஜில் அந்த படத்து நாயகன் கையில் அந்த ஊன்றுகோல் வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு அதை சுழட்டிக்கிட்டு அப்படி நடந்தவாறு ஓடியவாறு கையில் அப்படி சர்க்கஸ் காமித்தவாறு அந்த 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 ஊன்றுகோலை கையில் அப்படி வச்சு இப்படியெல்லாம் அங்கே ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. வாங்க எம்எஸ்வி, சபையரில் இப்போ அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம வேணால் பார்த்துட்டு வருவோம், இப்படி எனக்கு ஒரு பாட்டு வேணும்னு கேட்டிருக்காரு. எம்எஸ்வி படமெல்லாம் பார்க்க வேண்டாம், இப்போ நீங்கள் சொன்னதே பார்த்தது போல் இருக்குது. இப்போ நான் ஒரு நல்ல மூடில் இருக்கேன், நீங்கள் கவிஞர் வாலியை வர சொல்லுங்கள், நான் ரெடி. அதை எம்எஸ்வி தான் எள்ளுனா என்ன அனுப்பாரு, கற்பூர புத்தியாச்சே. வாலியை வர சொல்லுகிறார்கள். அவரிடமும் காட்சி சூழலை சொல்லுகிறார்கள். ஓட்டமும் நடையுமாக, ஆட்டமும் பாட்டமுமாக, வசனமும் பேச்சுமாக, பாட்டுமாக, கூத்துமாக நட்பை பிரதிபலிப்பது போல இருக்கணியா. ஆனால் இப்போ முதலாளி தொழிலாளி சொன்ன வாலி அப்படியா, என்ன சொன்னீங்க? இவங்களுடைய பாலிய சிநேகிதம் அந்த நாளை ஞாபகப்படுத்தனியா. இன்னொரு வாட்டி சொல்லுங்க, இவங்களுடைய பாலிய சிநேகிதம் அந்த நாளை ஞாபகப்படுத்தனியா. அது மட்டும் இல்லை, இந்த பாட்டை கேட்கும்போது எல்லாருக்கும் அந்த நாள் ஞாபகம் வரணும், அவ்வளோதான். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே அது ஏன் ஏன் நண்பனே எழுதி எம்எஸ்சி கொடுத்தாரு. எம்எஸ்வி பார்த்தாரு, அவ பார்த்த உடனே மெட்டு வந்துடும். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே அது ஏன் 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 நண்பனே. டடடங் டங் சிங் sick sick Singh sick sick Singh sick sick. புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலே, நித்தமும் நாடகம் நித்தமும் நாடகம், நினைவெல்லாம் காவியம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லையே நம்மிடம். ஓ வீடு என்றும் வாசல் என்றும் இப்படி வாலியும் எம்எஸ்வி சேர்ந்து போட்ட உடனே இதை சொல்லி காமிச்ச உடனேயே இருக்கவங்களுக்கெல்லாம் மெய் சிலிர்த்து விட்டது. இப்போ நம்ம பேசும்போது இப்போ கேட்கும் போதே அப்படி இருக்கே, எப்படி இருக்கும். அந்த நேரத்தில் மல்டிப்புள் ரெக்கார்டிங்கெல்லாம் கிடையாது, சிங்கிள் ட்ராக்கு தான். 2 மைக்கு வாய்ஸ் ரூமில், ஒரு மைக்கில் டிஎம்எஸ் வாய்ஸ், இன்னொரு மைக்கில் மேஜர் சுந்தரராஜன் சிவாஜி நின்று இந்த பாட்டு மாதிரி பேசுறது. ரெக்கார்டிங் போகுது, ரெக்கார்டிங் பண்ணி பார்க்குறாங்க. அதில் அந்த நாள் ஞாபகம், இந்த எஃபெக்ட் எல்லாம் வேணும். உயிரை கொடுத்துருக்காங்க ஐயா. டிஎம்எஸ் எல்லாம் நடிக்க வேண்டாம் ஐயா, நான் ஒரு முறை இந்த ரெக்கார்டிங் சுற்றி ஓடி வரேன் என்று ஓடி வந்து அந்த இழைப்போடு அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே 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 இந்த நாள் உணர்ச்சிப்பட ஒன்றி இருக்கிறார்கள், ஒன்றுபட்டு வாழ்ந்திருக்கிறார்கள், அனைவருமே இந்த தொழிலை நேசித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பாடலை கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாடல் இன்னமும் காலம் கடந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பாட்டு வெறும் பாட்டாக இருந்தால் நம்மை கரைத்து விடாது. அந்த பாடல் இடம்பெறக்கூடிய அந்த காட்சி அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா? அந்த காட்சி அமைப்பு அந்த பாடலாசிரியரையும் அந்த இசையமைப்பாளரையும் டைரக்டர் சொல்லுகின்ற காட்சி அமைப்பு இவர்களை மெய் சிலிர்க்க வைக்க வேண்டும். பின்பு இவர்கள் அந்த சிச்சுவேஷனையே மெய் சிலிர்க்க வச்சிருவாங்க. உயர்ந்த மனிதனை பற்றிய மிக உயர்ந்த தகவல்கள் இன்னமும் இருக்கிறது. ஆனா இவ்வளவு உயர்வான இந்த கருத்தை சொன்ன பிறகு இன்னொரு கருத்தை தொடர்ந்து சொன்னா டைஜஸ்ட் ஆகணும் இல்ல. அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? ஆக இன்னமும் உயர்ந்த மனிதனை பற்றிய உயர்ந்த தகவல் இருக்கிறது என்பதை உளத்தில் சுமந்தவாறு இந்த வீடியோவில் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்கள் தோழர் LV Aadhavan.